வேண்டும் வேண்டும். எங்கே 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 எங்கே?
தான் நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல்.
உண்மையாகவே ஒரு கணவனை இழந்த பெண் எவ்வளவு வேதனைப்படுவாள். தனது பிள்ளையை வளர்க்க, தனது சமூகத்தில் ஒரு தலை நிமிர்ந்து நடக்க முடியாத.
வணக்கம் கவின் ஸ்குவாட். இந்தியன் வீடியோவில் நம்ம என்னத்தை பார்க்க போறோம்டா, வடக்கிலும் கிழக்கிலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் வந்து தங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்தது, அவங்களுக்கான ஒரு நியாயம் வேணும், நீதி வேணும்ன்றதுக்காக வந்து கிளிநொச்சி மாவட்டத்துல வந்து வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கமும் மக்களும் சேர்ந்து ஒரு பேரணியை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது, என்ன நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு விரிவாக இந்த வீடியோவில் காட்ட போறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கும். மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒன்பதாவது வருடத்திலே எங்களுடைய தாய்மார்கள் இந்த இடத்திலே நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி நிற்கின்றோம். எங்களுக்கான நீதி சர்வதேச நீதிதான் என்பதை நாங்கள் வலியுறுத்தி பல போராட்டங்களையும் பேரணிகளையும் இன்று பதினைந்து வருடங்களுக்கு மேலாக மேற்கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கான நீதி சர்வதேச நீதியாக கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலாவது மனித நேயங்களை நேசிக்கின்ற அனைத்து நாடுகளும் ஒன்று கூடி எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர முன்வர வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம். இது எங்களுடைய இந்த தொடர் போராட்டமானது எங்களுடைய உடலில் உயிர் உள்ளவரை, எமது பிள்ளைகளோடு நாங்கள் வாழும் வரை, எமது பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்ற நீதி கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்பதனை உங்களிடத்திலே கூறிக்கொண்டு வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
எங்கே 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 எங்கே?
இந்த கவனஈர்ப்பு போராட்டம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் இருபத்தோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாட்கள் கண்ணீரில் கழிந்தன. நீதிக்காக இன்னும் எவ்வளவு நாட்கள் காத்திருக்க வேண்டும் என்ற ஒரு தொனிப்பொருளில வந்து வடக்கும் கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால வந்து இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
வேண்டும் வேண்டும். எங்கே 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 எங்கே? வைத்தியசாலையிலிருந்து காணாமல் போக செய்யப்பட்டு வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்துச் செல்லப்பட்டு விசாரணைக்கென்று அழைத்துச் செல்லப்பட்டு ஓமந்தை சாவடியிலே கையளிக்கப்பட்டு
கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்துல இருந்து கிளிநொச்சி டிப்போ சந்தி வரை வந்து இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. ஆஹ் இதன் போது பாத்தீங்கன்னா உறவுகளின் நீதியை வேண்டி வந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தாய்மார்கள் அஹ் பெண்கள் எல்லாம் வந்து கற்பூர சட்டிகளை ஏந்தின வன்- வண்ணம் ரோட்டால நடந்து போயிட்டு இருந்தவங்க. அதுல வந்து க கையளிக்கப்பட்ட உறவுகள் எங்கே, எ- எம்பியும் வேண்டாம் நட்ட ஈடும் வேண்டாம், முள்ளிவாய்க்காலில் கையளிக்கப்பட்ட உறவுகள் எங்கே, வெளியேறு வெளியேறு ஓ எம்பியே வெளியேறு, மரண சான்றிதழ் வேண்டாம் விசாரணையும் வேண்டாம், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் என்று சொல்லி ரோட்டால வந்து அஹ் சத்தமா சொல்லி சொல்லி அவங்க அந்த நீதியை கேட்டு ரோட்டால நடந்து போயிட்டு இருந்தவங்க.
வட்டுவாகலிலே கையளிக்கப்பட்ட எங்கே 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 எங்கே? கொடூர
ஆஹ் இதுக்கான வந்து நீதி என்னன்னா வந்து சர்வதேச ரீதியா வந்து ஆஹ் இதுக்கு அந்த ம- மனிதாபிமானம் படைச்ச நாடுகள் வந்து இதுக்கான ஒரு சரியான தீர்வை வந்து பெற்று தரணும். அதுக்கான ஒரு துணைப்பொருளையும் இப்படி இலங்கையில நடந்திருக்குது, இதுக்கான ஒரு சரியான நீதியை பெற்றுத்தாங்க என்று சொல்லி அறிவி தெரிவிக்கணும். ஏன்னா வந்து சும்மா இல்ல, எட்டு வருஷத்துக்கு மேல வந்து இப்படி காணாமலாக்கப்பட்ட உறவுகள் வந்து இப்படியான அஹ் போராட்டங்களை சரி எல்லா இடங்களையும் வந்து தங்களோட கவலைகளை வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனா இதுக்கான ஒரு சரியான ஒரு நீதி வந்து இது வரைக்குமே இல்ல.
பிற்பாடு கையளிக்கப்பட்ட வெள்ளை வான்களிலே கடத்தி செல்லப்பட்ட விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்ட வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்துச் செல்லப்பட்ட நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட வெள்ளை வான்களிலே கடத்தி செல்லப்பட்ட விசாரணைக்கென்று எங்கே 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 எங்கே?
ஆஹ்
தான் நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி.
இதில் கொள்ளி விடுங்க. இதில் இதில் கொள்ளி விடுங்க.
இன்றைய தினம் இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே தொடர்ச்சியான கவன போராட்டத்தை ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று ஒன்பதாவது வருடத்தை கடந்திருக்க வந்திருக்கின்றது. எனவே அந்த நாளிலே நாங்கள் நினைவு கூறும் நாளாக இல்லை, எமது உறவுகளுக்கு எட்டு வருடங்களாக நாங்கள் இந்த வீதியில வெயில் மழை பாராமல் எவ்வளவோ துயரத்தின் மத்தியிலும் எவ்வளவோ அச்சுறுத்தல் அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் நாம் போராடி வருகின்றோம். ஆனால் எந்தவித நீதியும் கிடைக்காமல் ஆட்சிகள் மாறுகின்றன, அரசாங்கங்கள் மாறுகின்றன. அவர்கள் எந்த விதமான இந்த Tamil மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த உறவுகள் உண்மையாகவே உயிர்களைத்தான் கொடுத்துவிட்டு கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று எந்த ஒரு அரசாங்கமும் பதில் சொல்லாத போதுதான் நாம் சர்வதேசத்திட்ட கேட்டிருந்தோம். ஆனா இந்த சர்வதேசமும் இதுவரை காலமும் நாங்கள் பெண்களாக இந்த வீதியில தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கின்றோம் என்றால் எதற்கு போராடுகின்றோம்? உண்மையாகவே ஒரு கணவனை இழந்த பெண் எவ்வளவு வேதனைப்படுவாள் தனது பிள்ளையை வளர்க்க, தனது சமூகத்தில ஒரு தலை நிமிர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு அவள் இன்று சமூகத்தில எத்தனையோ முகங்களுக்கு கொடுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். அந்த ரீதியில இந்த பெண்கள் இந்த வீதியில போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த சர்வதேசம் இந்த பெண்களுக்கு ஏன் ஒரு பெண்களாக வீதியில நடக்கின்றார்கள் என்றால் அவர்கள் நீதிக்காகவும் உண்மைக்காகவும் போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்தவித அர்த்தமும் இல்லாமல் நாம் மடிவதற்கு முன்பு சாட்சியங்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கின்றார்கள். நாங்களும் இன்றோ நாளையோ இறக்க முன்பு இனி வருகிற சமூகமும் கடத்தப்படாமல் இருப்பதற்கும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக Tamil உறுப்பினர்களாக நேற்று பெய்த மழைக்கு இன்று முளைத்த காளான் போன்று சிறுவர்கள் சிறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கபடி கபடியாக இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு இழப்பீடு நாங்கள் கேட்பதற்காக போராடவில்லை. நாம் இழப்பீடு கேட்பதென்றால் நாங்கள் போராட தேவையில்லை. நாங்கள் நர்ச வேண்டிக் கொண்டு எமது வீட்டில் இருந்திருப்போம். எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று கேட்பதற்காகவே போராடுகின்றோம். நீங்கள் போயிருந்து பாராளுமன்றத்திலே அவர்களுக்கான இழப்பீடு கொடுத்தால் அவர்களுக்கான நீதி கிடைக்கும் என்று கதைக்காதீர்கள். இவர்களுக்கு உண்மையை கண்டறிவதற்காக நீங்கள் குரல் கொடுங்கள். நீங்கள் குரல் கொடுத்தால் மட்டும் பாராளுமன்றத்திலே இந்த சர்வதேசம் எடுத்துக்கொள்ளும் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த பெண்களை பாருங்கள், இன்றையாவது நீங்கள் உணருங்கள் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும். நன்றி.
காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைமையும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க செயலாளருமான தம்பிராசா செல்வராணி. இன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் எட்டு வருட போராட்டங்கள் முடிவுற்று ஒன்பதாவது ஆண்டை இன்று எட்டி நிற்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனித்த பின்னரும் நாங்கள் இந்த போராட்டங்களை வடக்கு கிழக்கில் சிறு சிறு குழுக்களாக தொடங்கிய போராட்டம் இன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் கடு உச்ச போராட்டமாக தாங்கி நின்று இன்று ஒன்பது வருடமாகின்றது. இந்த ஒன்பது வருடத்தில் எங்களுடன் கூட இருந்து தங்களது பிள்ளைகள் வரும் வரும் என்று புழுதி வெயில் மழை பாராது போராடி இன்று முன்னூறு தொடக்கம் முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உறவுகளை நாங்கள் இழந்து நிற்கின்றோம். இன்று எங்களது போராட்டம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து நாங்கள் எங்களது உறவுகள் ஐநா முன்றலில் முப்பத்தாறாவது தொடரில் எங்களது உறவுகள் நாங்களே ஐநாவுக்கு முன் சென்று எங்களது உறவுகளின் பலிகளை அங்கே நாங்கள் கூறி வருகின்றோம். இன்று வரை நாங்கள் கூறித்தான் வருகின்றோம். இந்த இலங்கை அரசிடம் பலவாறு பலமுறை எங்களது பிரச்சனைகளை ஒவ்வொரு ஜனாதிபதிகள் மாறி மாறி வரும்போதும் அவர்களிடம் கேட்டு நாங்கள் இன்று சர்வதேசத்தை எட்டி நிற்கின்றோம். எங்களுக்கு இந்த உலக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை. நாங்கள் இன்று சர்வதேசத்தை எட்டி நிற்கின்றோம். சர்வதேசத்திடம் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். எங்களது உறவுகள் இன்று முன்னூறுக்கும் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறவுகள் இன்று நாங்கள் எங்களுடன் இந்த உறவுகள் இறந்தாலும் நாங்கள் இறக்கும் தருவாயில் இருந்தாலும் எங்களது உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டம் இது என்பதை நாங்கள் இன்று உலக நாட்டுக்கு எடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்று ஐநா சபை இந்த இலங்கை அரசுக்கு காலக்கேடு கொடுக்க கூடாது. மீண்டும் மீண்டும் காலக்கேடு கொடுக்காமல் எங்களது பிரச்சனைகளை முன்னின்று எங்களது பிரச்சனைகளுக்கான தீர்வை தர வேண்டும். எங்களது பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கும் வரை எங்களது போராட்டம் தொடரும் என்று கேட்டு நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என்ன ஒரு ஆள்?
உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை எம்மிடம் ஒப்படையுங்கள் என கோரியும் அல்லாது அவர்கள் எங்கே என சிங்கள பேரினவாத அரசிடம் பலமுறை கேட்டும் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை. எனவே நாம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரி இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி கிளிநொச்சி கந்தசாமி ஆலயம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட தொடர் போராட்டமானது வடக்கு கிழக்கென விரிவுபடுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் எட்டு வருடமாக, அதாவது இன்றுடன் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நாட்களை கடந்து தொடர்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு முள்ளிவாய்க்காலில் போர் மகன் மௌனிக்கப்பட்ட பதினாறு ஆண்டுகள் ஆகின்றன. இன்றும் இனப்படுகொலை தொடர்ந்த வண்ணம் உள்ளன. ஆனால் இலங்கை ஜனாதிபதிகளும் ஆட்சியாளர்களும் மாறினாலும் தொடர்ந்தும் இனப்படுகொலைக்கான நீதி, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி நேரடியாக படையினர்களிடம் சாட்சியங்களுடனும் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தொடர்பான நீதி வரை இன்று வரை கிடைக்கவில்லை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தினராகிய நாம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரையும் உள்நாட்டில் பல போராட்டங்களை நடத்தினோம். இலங்கை அரசின் நீதித்துறையில் நம்பிக்கை இல்லை என்ற ஒரு காரணத்தினால் நாம் சர்வதேச நீதி விசாரணையை வேண்டும், நீதி விசாரணையை வேண்டும் என பல தடவைகள் கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகின்றோம்.
அஞ்சு பேர் போனார்கள். மூன்று பொம்பளை பிள்ளை, ரெண்டு பொம்பளை பிள்ளை, மூன்று பொம்பளை பிள்ளை ஒரு குடின மாதிரி நாலில் ஒரு விட இந்த பிள்ளை அம்மா பிள்ளை.
இன்டர்வியூ கொண்டு போனாரு. பக்கத்தில் நின்றபடி எனக்கு இந்த தம்பி சின்னபடிய அதான் இன்றைக்கும் இந்த புள்ள உயிரோட கண்ட ஒரு நம்பிக்கை. நான் ஜனாதிபதிக்கு இப்ப வந்த ஜனாதிபதிக்கு இந்த புள்ள மாதிரி தான் காலில் விழுந்து கடிதம் எழுதி போட்டேன். நான் நான் அவரை அனுப்பிடுறேன்னு எனக்கு நம்பிக்கை. மாதிரி பார்லிமெண்ட்டுக்கும் போட்டேன். ஜனாதிபதியாக்களுக்கு முழு பேரும் கடிதம் போட்டு பொறிச்சுட்டு பாரு கொடுவா தேடி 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 பல ஆலயம் சொல்லி சொல்லி நானும் இஞ்சி போனேன். இங்கே ஓடி ஓடி விழுந்து காரையும் பாருங்க. இங்கோட ஆறு மாதம் முடியுது விழுந்து. அந்த நோட நான் தெரியும் இந்த பிள்ளை பெருமண்டு. ஆனா இந்த பிள்ளை எதுக்கு ஐயா நான் கண்டிப்பாக கேட்கிறேன். இந்த ஜனாதிபதிக்கு இந்த அனுப்பணும். இந்த பிள்ளை அனுப்ப நான் கையா கையெடுத்து காலில் விழுந்து விழுந்து கும்பிடுவார். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. இப்ப நான் அம்பாளத்துல இருக்கிறேன். சொந்த இடம் யாழ்ப்பாணம் நீர்வே அக்கிறது நீர்வேலி பூரேட்டி சொந்த இடம் புறப்புறப்பில்லை அங்கதான். இதோட பிடிச்சு கொண்டு அவர் எங்க இருந்தாலும் இந்த பிள்ளை வேற இதுதான் படம். உடம்பு கூட கலந்துரை போனேன் பாக்குறது கைக்கெட்ட பாக்கெட்டே இல்லை. ஆனா அங்க இருக்கிற ஒரு தகவல். ஆனா அவரை தே- தேடிச்சு தேடி எடுத்து சொல்லி நீங்கள் அனுப்பி விட்டா சொன்னீங்க.
முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் உபதலைவர் இரண்டு பிள்ளைகள் வலிந்து காணாமலாக்கப்பட்டு தொலைத்து வீதி வீதியாக தேடிக்கொண்டிருக்கின்றோம். இலங்கையிலே தேடினோம், இலங்கை ஜனாதிபதியிடம் தேடினோம், நமது உறவுகளை சர்வதேச சட்டத்திடம் தேடினோம், சர்வதேச நிறுவனங்களிடம் தேடினோம். எதற்கும் பலன் கிடைக்கவில்லை. எட்டு ஆண்டுகளாக இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே எங்களை நூற்றுக்கும் மேற்பட்ட எங்களோடு இணைந்து போராடல்களை இழந்திருக்கின்றோம். இந்த நிலையிலே நாங்கள் இரண்டு விடயங்களை மட்டும் கோர விரும்புகின்றோம். சிங்கள மக்கள், இலங்கையிலே வாழ்கின்ற பெரும்பான்மை சிங்கள மக்கள் ஒரு மாற்றத்தை வேண்டி ஒரு புதிய கொள்கையுடைய சிந்தனையுடைய ஒரு அரசாங்கத்தை நிறுவி இருக்கின்றார்கள். அவர் அந்த சிங்கள மக்களிடம் நாங்கள் பணிந்து கேட்கின்றோம், எங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய இராணுவத்தினால், உங்களுடைய அரசு யந்திரங்களினால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் துளைத்து விடவில்லை, நீங்கள் எங்களை எங்களுடைய பிள்ளைகளை துளைத்திருக்கின்றீர்கள். எனவே தயவு செய்து சிந்தியுங்கள். இந்த மாற்றத்தை விரும்பி, ஒரு கருத்து மாற்றத்தை, ஒரு தத்துவ மாற்றத்தை விரும்பிய நீங்கள் எங்களையும் பாருங்கள், கண் திறந்து பாருங்கள். நாங்கள் வீதி வீதியாக எங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் துளைத்தற்காக தேடிக்கொண்டிருக்கின்றோம். எனவே தயவு செய்து எங்களுடைய உண்மையான நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் நிச்சயமாக பார்க்க வேண்டும் என்று கேட்பதோடு இந்த அரசாங்கத்தை நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்று அரச நிறுவனங்களையும் வீதிகளையும் துப்புரவுக்கதை விட்டு எங்களுடைய இலங்கையிலே வாழ்கின்ற வடக்கு கிழக்கை பூர்வீகமாக கொண்ட Tamil மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் தீர்க்கிறதன் ஊடாக எங்களுடைய காணாமல் போன உறவுகளுக்கான நீதியை தேடுவதனூடாக அந்த நீதியிலே உண்மையிலே என்ன நடந்தது என்று கண்டறியப்பட வேண்டும். கண்டறியப்பட்டபின் அதற்கான நீதி வழங்கப்பட வேண்டும். அதன் பின் நிச்சயமாக எதிர்காலத்திலே இது இப்படி நடக்க முடியாத அளவுக்கு ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வை நீங்கள் முன்வைக்க வேண்டும். அந்த தீர்வு மீண்டும் பெறாமல் இருப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படியாயின் நீங்கள் எங்களோடும் கதைக்க வேண்டும், எங்களோடு பேச வேண்டும், எங்களுடைய துன்பங்களை புரிந்து கொள்ள வேண்டும், எங்களுடைய உறவுகளையும் எங்களுடைய பிள்ளைகளையும் கண்டுபிடிப்பதற்கு சர்வதேசமும் சர்வதேசம் நிச்சயமாக எங்களை உதவி புரிய வேண்டும். அதே நேரத்திலே புதிதாக தத்துவார்த்த ரீதியாக மாற்றம் பெற்றிருக்கிற அரசு தலைவரிடம் நாங்கள் வேண்டுகின்றோம், எங்களுடைய பிரச்சனைகளை நிச்சயமாக உங்கள் அளவிலே ஆராய்வதற்கு வழிகிட வேண்டும் என்று கூறி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.